Hi friends, welcome to GD Law Studies. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, உயில் பத்திரத்தினை வைத்து பட்டா மாறுதல் செய்வது எப்படி என்ற கேள்விக்கான பதில் தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி வீடியோவில் உயில் என்றால் என்ன, உயிலை எப்படி எழுதுவது, உயிலை எப்படி கேன்சல் செய்வது, எல்லா வீடியோவுமே நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உயிலில் உங்கள் பேரில் இப்போ உயில் எழுதி வச்சுருக்காங்கன்னா அந்த உயிலை உங்கள் பேரில் பட்டா மாற்றணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் உயில் எழுதியிருக்காரு, அவர் வந்து இறந்துட்டாரு. அவருடைய டெத் சர்டிஃபிகேட் ப்ளஸ் வந்து அந்த உயிலை வந்து நீங்கள் வச்சுருக்கணும். அந்த உயில் வந்து அன்ரிஜிஸ்டர்டு உயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, ரிஜிஸ்டர்டு உயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்ரிஜிஸ்டர்டு உயிலாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அவர் இறந்த பிறகு கூட. இப்போ ஒரு உயிலை வந்து தனிப்பட்டாவாகவும் நீங்கள் மாற்றிக்கலாம், கூட்டுப்பட்டாவாகவும் மாற்றிக்கலாம். எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, இப்போ உயிலை எழுதுறவங்க 5 பேருக்கோ அல்லது 6 பேருக்கோ ஷேர் இருக்குதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ இவ்வளோ சென்ட்டு வந்து இவங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணி உயிலை எழுதியிருக்காங்கன்னா அதை ஏ ஷெட்யூல் பி ஷெட்யூல்னு சொல்லிட்டு பிரித்து அதை வந்து கூட்டுப்பட்டாக மாற்றிக்கலாம். நீங்கள் கூட்டுப்பட்டாவாக மாற்றுற பிறகு உங்களுக்கு தனிப்பட்டா உங்கள் பேரில் நீங்கள் மாற்றிக்கணும்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தனிப்பட்டாவாக நீங்கள் மாற்றிக்கலாம். அதாவது 5-6 பேருக்கு ஷேர் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கூட்டுப்பட்டாவாக தான் ஃபஸ்ட்டு வாங்க முடியும். அதுலேருந்து நீங்கள் பிரித்து தனிப்பட்டாவாக தாராளமாகவே வாங்கிக்கலாம். அந்த தனிப்பட்டா வாங்கும்போது அதை நெக்ஸ்ட்டு வந்து சப்டிவிஷன் பண்ணி அதுக்கப்புறம் தனிப்பட்டாவாக நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவே அந்த உயில் வந்து ஒருத்தவங்க பேரில் தான் வந்து எழுதி வச்சுருக்காங்கன்னா தாராளமாக தனிப்பட்டாவே ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஒரு உயில் வந்து பத்திரத்தினை பட்டாவாக நீங்கள் மாற்றணுன்னா என்ன பண்ணணும்னா, அதை உயிலை எழுதி வச்சுருக்காங்கல்ல, அவர் இறந்த பிறகு அவருடைய டெத் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் வந்து உயில் இது ரெண்டுத்தையுமே வச்சு தான் நீங்கள் வந்து ஒரு உயிலை வந்து உங்கள் பேரில் பட்டாவாக மாற்ற முடியும். அது அன்ரிஜிஸ்டர்டு உயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, ரிஜிஸ்டர்டு உயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, தனிப்பட்டாவாகவும் மாற்றிக்கலாம், கூட்டுப்பட்டாவாகவும் மாற்றிக்கலாம். கூட்டுப்பட்டாவிலேருந்து சப்டிவிஷன் பண்ணி தனிப்பட்டாவாகவும் மாற்றிக்கலாம். எல்லாத்துக்குமான வழியும் வந்து இருக்குது. ஸோ ஒரு உயில் பத்திரத்தினை வைத்து பட்டாவை தாராளமாகவே மாற்றிக்கலாம். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.